எல்லாமே சிவமயம். அந்த சிவ சிவனோட ஆட்சி தான் இருக்கணும். அந்த கபாலீஸ்வரன் அதுக்கு துணை புரியணும். சிவனாரே, அறுபத்தி நாலு திருவிளையாடலையும் மதுரையில தானே ஐயா நீர் நடத்தினீர். இருபத்தைந்தாவது திருவிளையாடலா மதுரையில நீர் நடத்தி காமிக்கணும்னு சொன்னனே ஐயனே, அதே மாதிரி நீர் நடத்தி காமிச்சீரே.
நமச்சி
நன்றி ஐயனே. இந்த ஏழைக்கு மனம் இறங்கி நீர் ஐயனே.
நமச்சிவாய் நமச்சிவாய்
இந்த கருணைக்கு எல்லையே ஐயனே. ஐயனே, நீர் செங்கோல் ஏந்தி திருக்கல்யாணம் முடிச்சு தம்பதி சமேதராய் இங்க வர்ற மக்களுக்கெல்லாம் நீங்கள் அருளாட்சி செய்து அருள் வழங்கணும் தெய்வமே. அருட்கடாட்சம் பொருட்கடாட்சம் இங்க வந்த மக்கள் எல்லாருக்கும் அமைதியும் ஆனந்தத்தையும் அள்ளித்தரணுமாய் வேண்டிக்கிறேன் ஆண்டவனே.
நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லவையெல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே ஆத்தாளை எங்கள் அபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதிலம் நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கண்ணியை கைதொழுவார்க்கு ஒரு தீங்கில்லையே. மனிதரும் தேவரும் ஆயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமளமே கொன்றைவார் சடைமேல் பணிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தியென்னாலும் பொருந்துகவே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவில்லை. கண்ணில் நல்லாகுதொரு கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாலொடும் பெருந்தகை இருந்ததே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
உலகெல்லாம் உணர்ந்தோதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மணிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம்.
நமச்சிவாய் நமச்சிவாய் நமச்சிவாய்.
மைக்கு எப்பா
அவங்கள காணாமா?
காணாமா?
ஆ,
ஏப்பா இந்த மாதிரி
மைக்கு தூண்டுறவங்கள காணோம்.
அத மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க போல சாமி.
மூடி வச்சுட்டு போயிருக்காங்க.
மா நீ நீ கொஞ்சம் நவுந்து நில்லு, சைடாக நில்லு.
பூம் பாதச்சிலம்பு பல இசைபாட பொன்னரை ஞானும் பூங்கி ஆடையும் வண்ண மருங்கில் வளர்ந்தழகி எரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேடமுகமும் விலங்கு செந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் ஆன்றவாயும் நாலிந்திரியமும் மூன்று கண்ணும் மும்மதச்சுவடும் இரண்டு செவியும் இலங்குதுன் முடியும் திறந்த முப்பதிமூன்று திகழொளி மார்பும் சொற்பதம் கடந்த துரியமையான அற்புதம் நின்ற கற்பகக் கதிரே. முப்பலம் முகரும் மூஷிக வாகனா இப்பொழுது என்னை ஆட்கொள்ள வேண்டி தாயாயன.